ஸோ என்னோட அடுத்த சேமி இப்போ நெக்லஸ் வாங்க நீங்கள் ஷார்ட் டைமில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வளையல்.
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா gold சம்மந்தப்பட்ட வீடியோ தாங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. gold இப்போ நம்ம வாங்க போகிறது வந்து இந்தியாவில் வாங்கினா நம்மளுக்கு லாபமா, இல்லை நம்ம யூஏஇயில் வாங்கினா நம்மளுக்கு லாபமா, அது மாதிரி எங்கே விற்றோன்னா நம்மளுக்கு அதிக காசு கிடைக்கும் gold வாங்கினா, அது மாதிரி யூஏஇயில் விற்கலாமா இல்லை இந்தியாவில் விற்கலாமா, இதெல்லாம் இந்த இதில் சொல்ல போகிறேன். அது மாதிரி யூஏஇலையும் வந்து நம்ம ஸ்கீம் போடலாம். இப்போ எப்படி இந்தியாவில் நம்ம gold கடையிலலாம் பார்த்திங்கன்னா போய் மாதம் மாதம் சீட்டு போடுறோம்ல, அந்த மாதிரி நம்ம யூஏஇலையும் பார்த்திங்கன்னா சீட்டு போடலாம். அந்த மாதிரி நான் சீட்டு போட்டு என்னென்ன நகைகள் எடுத்தேன் அப்படின்றத பார்க்கலாம். அந்த மாதிரி எப்படி நகை வாங்கலாம் நம்ம யூஏஇயில் வாங்குறதா இருந்தால், அதை நான் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் இதில் சொல்கிறேன். இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ரீசெண்டாக தான் நான் நகை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கும் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நகைகளாக வாங்காமல் இந்த மாதிரி பாராக வாங்கினா எவ்வளோ செய்கூலி சேதாரம் எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் நான் கடைகளில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது எல்லாத்தையுமே வந்து இதில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா பியூர் கோல்டுங்க, எதுவுமே கலக்காத gold, twenty four carat gold. ஆக்சுவலாக இந்த gold பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு பணம் அனுப்புவோம்ல, ஸோ அந்த எக்ஸ்சேஞ்சில் வந்து குழுக்கள் வச்சாங்க. அதில் வந்து எங்களுக்கு ஒரு கிராம் gold வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி விழுந்துச்சுங்க. ஸோ அதை அப்படியே பத்திரமா மாற்றாமல் அப்படியே வச்சுருக்கேன். நம்மளை தேடி வந்த லக்ஷ்மியை ஏன் நம்ம விற்கணும், வேறு எதையாவது விற்றுக்கலாம் அப்படின்ட்டு. பியூர் பியூர் gold இது, ஒரு கிராம். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா இந்த வளையல் பாப்பாவுக்கு வந்து வீட்டுக்கு போடுறதுக்காக செஞ்சேங்க. இதோட வேல்யூ எப்படி செய்யலாமா, நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்லேயும் செய்யலாமா அப்படின்றதையும் ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம gold பற்றி பார்க்கலாமா? இப்போ இந்தியாவில் வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை யூஏஇயில் gold வாங்குறது பெஸ்ட்டான்னு என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஏஇயில் வாங்குற gold தாங்க பெஸ்ட்டு. Because நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் வந்து இல்லாமல் நிறைய கடையில் இப்போ ஆஃபர்கள் போடுறாங்க. நம்ம இந்தியாவில் சும்மா நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேங்க, ஒரு ஒம்பதாயிரம் ரூபா இருக்குது இப்போ ஒரு கிராம் gold அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில். ம் அதுவே யூஏஇயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அறநூறுபாய் எழுநூறுபா கிட்ட கம்மியாகும். ஒரு குத்து மதிப்பாக தான் இதெல்லாம் சொல்கிறேன். அக்யூரேட்டாக அன்னனே ரேட் வச்சு நம்ம கேல்குலேட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இந்தியா யூஏஇயில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறதுனா, இந்தியாவில் வாங்குறத விட யூஏஇயில் வாங்குறது நம்மளுக்கு ரொம்பவே லாபம் அப்படின்ற. அது மாதிரி இப்போ விற்கிறது பார்த்தீங்கன்னா எது நம்மளுக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஏஇலேருந்து கோல்டு வாங்கிட்டு போய் இந்தியாவில் விற்கிறது ரொம்ப ரொம்ப லாபம். அது மாதிரி பழைய நகைகளை கூட இந்தியாவில் விற்கிறது தான் உங்களுக்கு நல்ல லாபம். இங்கே யூஏஇயில் நம்ம பழைய நகைகளை விற்றுட்டு வேறு நகை வாங்கும்போது அது கொஞ்சம் நம்மளுக்கு லாஸ் ஆகும். லாஸ் இது கூட வேட்டு டேக்ஸு அது எல்லாத்தையும் மேக்கிங் சார்ஜ் எல்லாமே போட்டுக்கணும். இப்போ இந்தியாவில் இது கூட வந்து வேட்டு டேக்ஸு மேக்கிங் சார்ஜ் வரும். இங்கே யூஏஇயில் வாங்குறதா இருந்தால் இது இது கூட வரும். ஆனால் இப்போ நீ பழைய கோல்டை வந்து நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து நம்ம இந்தியாவில் தான் விற்கணும். அப்போது தான் நம்மளுக்கு நல்ல லாபம். யூஏஇயில் விற்றுட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது அதெல்லாமே வந்து கொஞ்சம் லாஸ் தான். இங்கே வந்து வாங்குறது தான் நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. விற்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனாலும் கொஞ்சம் இதாக தான் எடுப்பாங்க. இப்போ யூஏஇயில் வந்து நம்ம கோல்டு வாங்க போகிறோன்னா மெயினாக என்ன வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த ஒர்க் வச்ச மாதிரி நல்லா டிசைனாக நிறைய இருக்கிறதுலலாம் பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க. அப்புறம் வேட்டு டேக்ஸ்லாம் இருக்கும். இதுவே நீங்கள் செயினுங்க அந்த மாதிரி நார்மல் மேக் பண்ண செயின் அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொள்ள லாபங்க. இனிமேல் வரப்போகிற ஃப்யூச்சர்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு ஜுவல்லரிஸ் எடுக்கிறீங்கன்னா டிசைன்லாம் நீங்கள் அவ்வளோவா பார்க்கவே கூடாதுங்க. ஒரு நார்மல் டிசைன் அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி தான் நானும் எடுத்து வச்சுக்கிறது. இப்போல்லாம் ரொம்ப டிசைன் அப்படியே டீப்பாக ரொம்ப அழகாக அப்படி இப்படின்லாம் நான் இப்போ பார்க்குறதே கிடையாது. ஆக மொத்தம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் கோல்டு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ ரீசெண்டாக கூட துபாயில் ஒரு கடையிலங்க கிராமுக்கு மூணு கிராம்ஸ் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. அப்போது ஒரு கோல்டோட ரேட் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி கிராம்ஸ்ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி, நான் இதெல்லாமே குத்து மதிப்பாக தாங்க சொல்கிறேன். அப்போது ஒரு கிராமுக்கே அவங்க என்ன பண்ணாங்கன்னா அஞ்சில் மூணு போச்சுன்னா என்ன, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிராம்ஸ் கொடுத்தாங்க. அப்போ நம்மளுக்கு லாபம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வந்து நம்ம யூஏஇயில் போடுவாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் நான் போட்டு நான் கேள்விப்பட்டது இல்லைங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் நம்ம யூஏஇயில் பார்த்தீங்கன்னா நிறைய நகை கடைகளில் செய்கூலி சேதாரம் இல்லை, வெறும் வேட்டு மட்டும் நீங்கள் வேட்டும் டேக்ஸும் மட்டும் பே பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் நகை வாங்கும் போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பீஸ் ரேட்டுக்கு வந்து நம்மளுக்கு மேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரி போட்டுருவாங்க. அப்போது ஒரு பீஸ் ரேட்டு அப்படின்னு வரும்போது நூறுரூபா, சாரி நூறு கிராம்ஸு, நூற்றி ஐம்பது கிராம்ஸு அப்படின்னு வரும். ஸோ நான் குட்டி குட்டியாக கம்மல்லாம் போன வாட்டி எடுத்தேங்க. வேஸ்ட்டாக வந்து நூறு கிராம்ஸ் வந்து இந்த பீஸ் ரேட்டு அப்படின்ட்டு நூறு கிராம்ஸு மேக்கிங் சார்ஜ் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பெருசாக நம்ம வாங்கும்போது நம்மளுக்கு கொள்ள லாபம். இதோட மேக்கிங் சார்ஜே பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா அப்படின்னு போடுவாங்க. சரியா?
அப்போ நம்மளுக்கு லாபம் தானே இது. நூற்றம்பது கிராம்ஸு நானூறு கிராம்ஸு அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது நம்மளுக்கு இதுதான் லாபம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்காமல் கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து வச்சு இந்த மாதிரி மொத்தமாக வாங்கிடணும். நான் இங்கே ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாத செயின் தாங்க நான் சொல்லுவேன். அஞ்சு பவுனு பத்து பவுனு அப்படின்னு நீங்கள் செயினாக எடுத்து வச்சுக்கோங்க நிறைய. அதுதான் வந்து நம்மளுக்கு நல்ல லாபம். நார்மலாகவே நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா செயின் தாங்க இப்போது செய்கூலி சேதாரம் இல்லாமல் வெறும் வேட்டு மட்டும் கட்டுற மாதிரி இப்போல்லாம் ஆஃபர் போடுறாங்க நிறைய. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளையலுங்க. வளையலும் வந்து இப்போ வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் இப்போது நிறைய கடைகளில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இங்கேயும். ஸோ என்னென்ன நம்ம நல்லா வாங்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் gold சேர்த்து வைக்க போகிறீங்கன்னா இது ரெண்டும் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஒன்று வளையல், செய்கூலி சேதாரம் இல்லாமல் வெறும் வேட்டு மட்டும் உள்ள வளையல். அதை மாதிரி செயின், நல்லா செயின்கள். அதுவும் வந்து ரொம்ப கம்மி கம்மியாக வாங்காதீங்க. ஒரு அஞ்சு பவுனு மூணு பவுனு இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா இதுதாங்க ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு வழி என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த மாதிரி காயின் வாங்குறத பற்றி சொல்கிறேன். காயின் வந்து இதோட செய்கூலி சேதாரம் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு கிராம்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க நான் ரெகுலராக எடுக்கிற கடைகளில். அப்புறம் அந்த கோல்டோட ப்ரைஸு இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு, நம்ம வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டு gold காயினாக வந்து சேர்த்து வச்சுக்கலாம். நிறையா கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போய் போய் நிறைய இந்த மாதிரி காயினாக சேர்த்து வச்சுட்டு அப்புறமா கடைசியாக நல்லா மொத்தமாக நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் போய் இந்த மாதிரி செயினோ இல்லை மாடல் வளையலோ அந்த மாதிரி எடுக்கலாம், ஆரம் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாங்குறதும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லாபம் தாங்க. கையில் ஒரு முந்நூறு கிராம்ஸ் நானூறு கிராம்ஸ் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு போய் ஒரு இந்த மாதிரி பிஸ்கெட்டாக வாங்கிடுங்க. அதாவது இந்த மாதிரி gold பாராக வாங்கிடுங்க. இந்த மாதம் ஒரு ஐநூறு கிராம்ஸ் மீந்துருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கடகடன்னு போய் இந்த மாதிரி ஒரு gold காயினாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படியும் நீங்கள் இதை வாங்கி வச்சிங்கன்னா ஒரு மாதம் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு அப்படின்னு ஏறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுவும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லாபம். வேஸ்ட்டாக வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிராம்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு அழகாக எடுக்கலாம். வேஸ்ட்டாக நகைகளை வாங்கி வாங்கி குட்டி குட்டியாக வாங்கி சேர்த்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி gold காயினாக வாங்கி சேர்த்து வச்சுட்டு கடைசியில் மொத்தமாக கொடுத்து ஒரு பெரிய நகையாக வாங்கிக்கலாம். ஸோ என்னோடய அடுத்த சேமிப்பு பார்த்திங்கன்னா இந்த gold காயின் மேலே தாங்க எனக்கு கண் இருக்குது. நானும் இனிமேல் இந்த மாதிரி gold காயினாக வாங்கி வைக்கலான்னு இருக்கேன். இப்போ ஒரு மாதத்தில் ஆயிரம் ரூபாய் மீறுதுன்னு வச்சுக்கோங்களேன், போய் அழகாக ஒரு மூணு கிராமு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் ஏற ஏற அக்கௌண்ட்டில் பணத்தை சேர்த்து வைக்கிறதோட இந்த மாதிரி gold காயினாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகைக்கு நகையும் விலை ஏறிக்கிட்டே போகும், உங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். இனிமேல் நான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணலாம் இருக்கேன். ஒன்று வளையல் வாங்குவேன், இல்லை நான் செயின் வாங்குவேன், இல்லை நான் gold காயின் வாங்கி வச்சுக்குவேன். வளையல், காயின், செயின், இது மூணும் வந்து நம்மளுக்கு நல்ல நல்ல லாபம். இனிமேல் இந்த மாதிரி தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பவுனில் வந்து ஒரு நகை வாங்கினேன், சரிங்களா? அதாவது மூணு பவுனுக்கும் ஒரு ரெண்டரை கிராம் எக்ஸ்ட்ராவே வந்துச்சு. மொத்தம் மூணே கால் கிராமுன்னு வச்சுக்குவோம். அது பார்த்தீங்கன்னா அப்போது gold ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு கிராம்ஸு, சரிங்களா? ஸோ இதுக்கு செய்கூலி சேதாரம் எல்லாமே போட்டு வேட்டு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சு. இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் விலாவரியாக நான் சொல்ல போகிறேன். ரீசெண்டாக வந்து நான் ஒரு நெக்லஸ் அதுக்கப்புறம் ஒரு கம்மல் வாங்கியிருந்தேன், சரிங்களா? அப்போயே உள்ள gold ரேட் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வாங்கும்போது முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது கிராம்ஸு. அப்புறம் இந்த கம்மல் வாங்க போகும்போது முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது கிராம்ஸு. ஒரு கிராம்ஸ் வந்து மேலையும் இருந்துச்சு. நான் நெக்லஸ் அண்டு கம்மல் வாங்கினேன். ஃபஸ்ட்டு நெக்லஸ் வாங்கினப்ப என்னென்ன பண்ணியிருந்தேன்னு சொல்கிறேன். நான் மூணே கால் கிராமுக்கு வந்து gold வாங்கியிருந்தேன். அதோட வெயிட் பார்த்திங்கன்னா இருபத்தாறு புள்ளி முப்பத்தி மூணு கிராமு. ம் அப்போ வெறும் கோல்டோட ரேட் மட்டும் அந்த மூணே கால் கிராமோட gold ரேட்டோட பண மதிப்பு பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு புள்ளி ஒம்பது எழுபத்தி அஞ்சு வெறும் தங்கத்தோட மதிப்பு மட்டும். அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ போட்டிருந்தாங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. நாங்கள் அப்படி இப்படின்னு பேசி பேரம்லாம் பேசி குறைச்சாங்க. ஐநூறுரூபா என்னமோ போட்டிருந்தாங்க. அப்படி இப்படின்னு பேசி ரவுண்ட் அப் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு குறைச்சது நானூற்றி நாற்பத்தி நாலு கிராம்ஸு. அதோட வேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு. இதை வந்து நம்ம அடித்து பேசி பேரம் பேசிலாம் குறைக்கவே முடியாது, அதே ரேட்டு தான். ஓகேங்களா? அப்போ மூணே கால் பவுனோட விலை இவ்வளோ. இப்போ ஒரு குட்டியோண்டு கம்மல் தாங்க வாங்கினேன், சரிங்களா? ஒரு ரெண்டே கிராம் தான் வாங்கினேன். ரெண்டு கிராமு புள்ளி அறநூற்றி நாற்பது மில்லி வச்சுக்கோங்களேன். அப்பயே gold ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது. வெறும் தங்கத்தோட அந்த ரெண்டு புள்ளி அறநூற்றி நாற்பத்தி நாலோட தங்கத்தோட பண மதிப்பு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று புள்ளி பதினாறு கிராம்ஸு. ஓகேவா? அதோட வேட்டு பாருங்கள் ஐம்பத்தஞ்சு கிராம்ஸு. அதோட மேக்கிங் சார்ஜு எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு. ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அப்போ பெரிய நகையாக நல்லா நிறைய தங்கம் சேர்த்து வாங்கினீங்கன்னா அதோட மேக்கிங் சார்ஜு நானூற்றி நாற்பத்தி நாலு. இத்துணூண்டு அது வாங்கினீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு. அப்போ நம்மளுக்கு எது லாபம் பாருங்கள், இதுதானே நம்மளுக்கு லாபம். அதனால தான் நான் சொல்கிறது, கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய நகையாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மேக்கிங் சார்ஜு நல்ல லாபம் கிடைக்கும். நான் யூஏஇயில் பர்ச்சேஸ் பண்ணுறது பற்றி தான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த கம்மலுக்கு வந்து அதான் பீஸ் ரேட்டு எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு. நாங்கள் வந்து இந்த மலபாரில் தான் வாங்கியிருந்தோம். அங்கே ரெகுலர் கஸ்டமருன்றதுனால அவங்கக்கிட்ட மேக்கிங் சார்ஜ் இவங்ககிட்டயும் அடித்து பேசி நூறு கிராம்ஸ்லேருந்து எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு குறைச்சி வாங்கினோம்.
ஆனால் இதில் தெரிஞ்சுக்கோங்க, இத்தினோண்டுக்கு இவ்வளோ பே பண்ணுறோம், இவ்வளோ பெருசுக்கு இவ்வளோ கொஞ்சம் கம்மியாக பே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே வந்து நம்ம gold இந்த ஆஃபர் போடுற கடைகளில் வாங்கினோன்னா இந்த மேக்கிங் சார்ஜே இருக்காது. அதாவது வளையல், மேக்கிங் சார்ஜ் இல்லாத நகைகள், வளையல், கம்மல், செயின், இது மூணு தான் அடிக்கடி ஆஃபர் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா உங்களுக்கு தள்ளுபடி ஆகும். இங்கே எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு தள்ளுபடி ஆகும். மோஸ்ட்லி கம்மல் வந்து அதிகமாக போட மாட்டாங்க. வளையலும் செயினும் தான் வந்து இப்போது நல்ல ஆஃபர் போயிட்டுருக்கு எல்லா கடைகளுமே. நிறைய கடையில் ஆஃபர் கொடுக்குறாங்கங்க. எப்படி நம்ம ஊரில் இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் ஆஃபர் போடுவாங்க, அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும் மேக்கிங் சார்ஜ் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்ட்டு நிறைய போடுறாங்க. நான் ரொம்ப பார்த்து வியந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மூணு கிராம்ஸ் ஒரு இடத்துல தள்ளுபடி பண்ணாங்க. என்ன பாருங்கள், அந்த கடைக்கு போனால் அவ்வளோ அழகழகாக இருக்குது. அங்கே ஆரம் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. ஆனால் வளையல் செயின்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பர் ஒர்த்து, கண்டிப்பாக வாங்கலாம். அந்த கடை பேர் உங்களுக்கு தெரியணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடையோட பேரையும் சொல்கிறேன், சரிங்களா? அதை மாதிரி gold செஞ்சு வாங்குறதுன்றது தேவையில்லாத ஆணியை பிடுங்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நிறைய கடையில் தான் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமலே தராங்க இல்லையா, அங்கேயே நம்ம வாங்கிக்கலாம். நான் வந்து கொ சும்மா வீட்டுக்கு போடுறதுக்காகன்ட்டு இந்த மாதிரி டிசைன் எங்கேயும் கிடைக்காது, சிம்பிளாக டிசைனு, அதனாலன்ட்டு நான் செஞ்சு வாங்கினேன். எனக்கு தெரிஞ்ச கடையில் தான் வாங்கினேன். அங்கே வந்து செய்கூலி சேதாரமும் கொஞ்சம் கம்மி, வேட்டை மட்டும் போட்டுக்கிட்டாங்க. ஸோ இது தேவையில்லாத ஆணிகள் தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாத கடையிலே எடுத்துக்கலாம். ஸோ மறுபடியும் எது நமக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா gold எடுக்கிறது தாங்க. அதுவும் செய்கூலி சேதாரம் இல்லாத கோல்டாக வாங்கினா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேருந்து gold வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஊரில் வந்து விற்றுடுவாங்க. அந்த சம்பளம்லாம் வாங்குறாங்க பாருங்க அவங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இது வந்து துபாயில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே பொருந்தும். துபாயில் இல்லை, நம்மளோட சொந்தக்காரவங்க யாராவது துபாயில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு அஞ்சு பவுனு ஆறு பவுனு அந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த vlog வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். அப்படி ஏதாவது நான் தப்பாக ஏதாவது இதில் சொல்லியிருந்தேன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நகைச்சீட்டு பற்றி மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். துபாயில் இருக்கிறவங்களுக்கு, ஷார்ஜாவில் இருக்கிறவங்களுக்கு, யூஏயில் ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு. பட் தெரியாதவங்களுக்கு சும்மா அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ நகைச்சீட்டு பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கும் இருக்குது, பன்னெண்டு மாதத்துக்கும் இருக்குது. ஆறு மாதத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் டைமில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த ஆறு மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவே லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டுவெல் மந்த்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஷார்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ monthly monthly hundred grams pay பண்ணுறீங்க ஆறு மாதத்துக்கு. அப்போ மொத்தம் அறநூறுபா. நம்மளுக்கு போனஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம்ஸ் கொடுப்பாங்க. மொத்தமாக அறநூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு மேக்கிங் சார்ஜ் கிடையாது. வேட் மட்டும் பே பண்ணி என்ன நகை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கிராம் ரெண்டு கிராம் போச்சுன்னா அதுக்கும் சேர்த்து நீங்கள் வேட்டு மேக்கிங் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த அறநூற்றம்பது ரூபாக்குள்ளேயே ஏதாவது ஒன்று பார்த்து எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவா அப்படி போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவே டுவெல் மந்த்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு டுவெல் மந்த்து போ நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூறுபா கிடைக்கும் பன்னெண்டு மாதத்தில். அதோட போனஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூறு கிராம்ஸ் தாங்க. மொத்தம் ஆயிரத்தி முந்நூறுரூபா. இதுக்குள்ளே வந்து நீங்கள் நகை எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா போச்சுன்னா அதுக்கு நீங்கள் மேக்கிங் சார்ஜு, வேட்டு எல்லாம் பே பண்ணணும். இந்த மாதிரி ஸ்கீமில் கட்டுறதுக்கு மேக்கிங் சார்ஜு கிடையாது. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். துபாயில் சீட்டு கட்டணுமா அப்படின்ற சந்தேகத்தில் இருக்கவங்களுக்கும் சொல்கிறேன். இது நிறைய கடைகளில் இருக்குது, மலபார் கோல்டுலேயும் இருக்குது. நான் போன வாட்டி பார்த்திங்கன்னா மலபார் கோல்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னெண்டு மாதம் பே பண்ணி ஒன்றரை பவுனோ என்னமோ அந்த டைம் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இப்போ அவ்வளோ எடுக்க முடியுமான்னு தெரியலை. அவங்களும் எனக்கு இரநூறு கிராம்ஸ் போனஸ் கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த இதோ இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா நான் எந்த கடையோடது சொல்கிறேன்னா, இப்போ ரெகுலராக வந்து நான் வேறு ஒரு கடைக்கு இப்போ நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். மலபார் கோல்டு விட்டுட்டு மெகா ஸ்டார் அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குது. அந்த கடையில் வந்து இந்த மாதிரி ஸ்கீமு ஆறு மாதம் பன்னெண்டு மாதம் அப்படி இருக்குது. ஸோ வசதியாக உள்ளவங்க வந்து ஐநூறு கிராம்ஸ் வரைக்கும் கட்டலாம், ரெண்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் கட்டலாம். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் உள்ளவங்களுக்கு நூறுரூபாய் இரநூறு அந்த மாதிரி நம்ம கட்டி அழகாக வாங்கிக்கலாம். நான் வந்து இரநூறுபா கட்டினேங்க, இரநூறு கிராம்ஸ் கட்டி நகை வாங்கினேன். இப்போ நான் எந்த ஸ்கீம்லேயுமே இல்லைங்க. ஏன்னா நான் ஊருக்கு போகிறதுனால எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்கீம் சேரணும். பின்ன நகையில் இன்னும் கொஞ்சம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும்னு யோசித்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது நம்ம யூஏஇ பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்றேன். ஸோ நீங்கள் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அந்த டாபிக் பற்றி நம்ம பேசலாம் இதுக்கப்புறம், சரிங்களா? ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீ ரொம்ப ஹை கிளாஸுமா, எங்களை மாதிரி லோ கிளாஸ்க்கெலாம் வந்துட்டு இது சரிப்பட்டாது வராது, அதாவது புவர் பீப்புள்ஸ்க்கெலாம் வராதுன்ற. நானும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வர குடும்பம் தான் நானும். நம்மளால் முடியும் நம்பி ஒன்று முயற்சி பண்ணணும். அப்படி தான் நானும் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட்டு எனக்கும் தோல்வி தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வெற்றி கிடைக்கும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரே அடியாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லவே முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய தோல்விகளை சம்பாரித்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வெற்றிகள் நம்மளுக்கு கிடைக்கும். அது மாதிரி நிறைய பேர் நிறைய நிறைய கமெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க, என்னம்மா இப்படி பண்ணுறா, அப்படி போட்டிருக்க, இப்படி போட்டிருக்க அப்படின்ட்டு. உங்கள் எல்லாத்துக்குமே நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட மனசு நொறுங்கி அழுது தீந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி டிப்ரெஷன் ஆகி இதெல்லாம் தாண்டி டேக்கிள் பண்ணி எல்லாமே வந்தாதாங்க நம்மளுக்கு ஒரு கடைசியாக ஒரு வெற்றின்னு ஒன்று கிடைக்கும். நிஜமாகவே சொல்ல போகணுன்னா ஸோ அதனால் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாமே நம்மளுக்கு கை கூடும். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே சீக்கிரமாக சீக்கிரமாகவே நடக்கும். துவண்டு மட்டும் போயிடாதீங்க. எனக்கு இதெல்லாம் சரி பண்ணி முடித்து எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. அதே போல் தாங்க ஆகும் எல்லாருக்குமே. உடனே கிடைக்கிறது எதுவுமே வந்து நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு அதுக்காக ஏங்கி அந்த இடத்த அடையணும் அடையணும் அப்படி அப்போ வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் பாருங்க, அதுதாங்க நம்மளுக்கு நிரந்தரம். அதுதான் உங்களுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த தருணம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணி சீக்கிரமாக ஜெயிச்சிருங்க. ஆல் the best எல்லாருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.